Welcome to SKS Traders.
ஒரு கொலை, ஆதாரம் இல்ல, சாட்சி இல்ல, ஆனா ஒரு மிஸ் கால் மட்டும் இருந்தது. இந்த ஒரு கால் ஒரு ஊரையே நடுங்க வச்சது.
சென்னை புறநகரில் நள்ளிரவு 12 மணி. சாஃப்ட்வேர் என்ஜினியர், பெயர் அருண். வீட்டுக்கு முன்னாடி உயிரில்லாத உடலா கிடைக்கிறான். உடம்புல காயம் இல்லை, ரத்தம் இல்லை, விஷம் எடுத்த தடயமும் இல்லை. ஆனா அவன் இறந்துட்டான். கேஸ் ஆரம்பத்திலேயே போலீஸுக்கே புரியாத புதிரா மாறிச்சு. இந்த கேஸை கையில எடுத்தது ஏசிபி விக்ரம். 10 வருட அனுபவம், 47 என்கவுண்டர் கேசஸ், 100க்கும் மேல கொலை கேஸ்கள் சால்வ் பண்ணவன். ஆனா இந்த கேஸ் அவனோட கண்கள்ல தூக்கத்தையே கொன்றது. ஏன்னா இதுல லாஜிக் இல்ல, பேட்டர்ன் இல்லை, மோட்டிவ் கூட இல்லை.
Arun's phone.
நம்பரை ட்ரேஸ் பண்ணாங்க, லொகேஷன் கிடைச்சது. ஆனா பேர் பார்த்ததும் போலீஸே ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த நம்பர் 6 மாசத்துக்கு முன்னாடி இறந்த ஒரு மனிதனோடது. Suicide case. அப்போ இப்ப கால் பண்ணது யார்? ஏசிபி விக்ரம் அப்போதான் புரிஞ்சுக்கிட்டாரு, இது மர்டர் இல்ல, இது ரிவெஞ்சு. 6 மாசத்துக்கு முன்னாடி அருணும் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ராகுலும் ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டாங்க. ராகுல் அந்த இடத்துலயே இறந்துட்டான். அருண் பயத்துல அதை சூசைட் கேஸா மாத்திட்டான். உண்மையை தெரிஞ்சது ஒரே ஒருத்திக்கு, ராகுலோட தங்கச்சிக்கு. அவள் எதுவும் செய்யல. அவன் ஃபோனுக்கு ஒரே ஒரு மிஸ்டு கால் தான் பண்ணினா. அதுக்கப்புறம் அருணோட இதயம் அமைதியா நிறுத்திடுச்சு. சட்டம் எல்லா குற்றத்துக்கும் தண்டனை தராது, ஆனா மனசு தரும். இந்த உலகத்துல சில மரணங்களுக்கு கத்தி தேவையில்லை, விஷம் தேவையில்லை, ஒரு மிஸ்ட் கால் போதும்.
இதில் வரும் கதாபாத்திரங்களும் சம்பவங்களும் நிகழ்வுகளும் அனைத்தும் கற்பனையில் உருவாக்கப்பட்டவை மட்டுமே. உண்மையில் நடந்தவற்றோடு எந்த தொடர்பும் இல்லை. இந்த முழு உள்ளடக்கமும் செயற்கை நுண்ணறிவு AI மூலம் உருவாக்கப்பட்டது.